Hello friends, welcome to my channel See Your Love episode five. Episode ஃபைவோட ஸ்டார்டிங்கில் அப்படியே ஜாலியாக சன்பாத்தை எடுத்துகிட்டு படுத்திருக்கான் யாங். அவன் பக்கத்தில் யாங் வந்து ஒரு பேப்பரை கொடுக்குறான். என்னடா இது இவன் பாட்டுக்கு பேப்பர் ஏதோ தரான்னு சொல்லி பார்த்தா அதில் ரெசிக்னேஷன் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னே இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னது ரெசிக்னேஷன் சொல்லி பார்க்கறதுக்குள்ள அவன் பதிலே சொல்லாமல் வேக வேகமாக அந்த பக்கம் போகிறான். ஏ ஜியாங் நில்லுடா நில்லுடான்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணிட்டே யாங் அப்படியே போயிட்டு இருக்க. இவன் போனவுடனே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அவன் ட்ரெஸ் எல்லாம். ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு இவன் பேசுகிறான். பட் அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு இருக்கா. அப்போ தான் புரியுது, ஐயோ அவனுக்கு காது கேட்காதுன்னு. வேகமாக மொபைலில் டைப் பண்ணி இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அவன் கழுத்தை டைட்டாக பிடிச்சிட்டு இங்கே பாரு உனக்கு அந்த கேர் சென்டரில் வேலை வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல போடா நீங்கிற மாதிரி பெட்டில் பிடிச்சி தள்ளி விட்டான். ஏய் ஐம் சாரிடா நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்லி அவன் ஏதோ பேச வரான். இதுக்கப்புறம் உன்கிட்ட ஒர்க் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, போதும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கொஞ்சமாவது கேளுன்னு சொல்லி அவன் பேக் பண்ண விடாமல் அவன் பேக்கை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கான். இவனும் விடுற மாதிரி இல்லை, பேக்கை கூட நான் அவன்கிட்ட இருந்து இழுத்துட்டு இருக்கேன், இவன் தர மாட்டேங்கிறான். இப்படியே ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு செங் வரான். செங் கீழே இருக்க அந்த லெட்டர் எடுத்து பார்க்க, ஓ அப்பதான் புரியுது ரெசிக்னேஷனுக்காக இவன் இவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு. நான் கொடுக்க மாட்டேன் போன்னு சொல்லி அவன் ட்ரெஸ் எடுத்து இவன் கையில் வச்சுக்கிறான். அவன் மறுபடியும் பிடுங்கிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போக, ஏய் என்ன பண்ற நீ என்ன பண்ற நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி செங் சொல்லிட்டு இருக்க. ஜியாங் வேகமாக போயிட்டான். நில்லுடா நில்லுடான்னு இவன் கத்திட்டே இருக்கா. அவன் பாட்டுக்கு போறான். டே அவனுக்கு தான் காதுல உழுகாதே அப்படின்னு சொல்ல, இல்லை உண்மையா இருந்தாலும் நான் சொல்லி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செங் அவனை பார்க்க டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே அமைதியா இருக்க, எதுக்கு என்ன இப்படி பார்த்துட்டே இருக்க, இதுக்கப்புறம் என்ன நீ தானே பார்த்துக்கணும் இன்னையிலேருந்து, இல்லை இல்லை இப்போ இருந்து அவனுக்கு பதிலாக நீ தான் என்னை பார்த்துக்கணும்னு சொல்ல செங்குக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னது என்னை பார்த்து இப்படி சொல்ற, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்ப்பான்னு சொல்ல அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இவன் பாட்டுக்கு வேகமாக அப்படியே ரூம்குள்ளே வரான். அங்கே வந்து பார்த்தா டேபிள் மேலே ஒரு பேப்பர் இருக்குது. அதில் நிறைய ஸ்டிக்கி நோட்ஸில் இவனுக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி வச்சிருக்கான். அவனுக்கு பீஃப்னா ரொம்ப பிடிக்கும், நான்வெஜ்ல எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுக்கு வெஜிடபிள்ஸ்னால் சுத்தமாக பிடிக்காது. அதிலும் க்ரீன் பேப்பர்னால் அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது, சாப்பிடவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. ஸோ இவனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு வந்த கொஞ்ச நாள்லேயே அவன் திங்க் பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து இவனுக்காக வச்சுருக்கான். அவன் பிக்கி ஈட்டர், அதிகமாக சாப்பிட மாட்டான். அவனுக்கு வெஜிடபிள்ஸ்னால் ரொம்ப சுத்தமாக பிடிக்காது. க்ரீன் பெப்பர்ஸ் இருந்தாலே அதை அந்த பக்கம் தள்ளிடுவான்னு சொல்லி அவன் அப்படியே எழுதிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் ஒரு குழந்த மாதிரி, அவனுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் எல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டே இருக்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சார் அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி. நான் அவன்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, பரவாயில்ல ரொம்ப நல்லவன் தான், பட் என்ன பண்ணுறது ஒரு நல்ல கேர்டேக்கர் ம் போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி செங் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அந்த பக்கம் போக அதை நினைக்கும் போது கஷ்டம் இருக்கு. யாங் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் அம்மாவை தான் காட்டுறாங்க. சாப்பாடு வாங்கவே முடியலப்பா, சமைக்கவே முடியல, தனியாக இருந்தால் சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லிட்டு வர ஆப்போசிட்ல ஜியாங் வரான். ஏய் ஜியாங் நீ வந்துட்டியா, உனக்கு ஒரு வழியாக லீவ் கொடுத்துட்டாங்களான்னு சொல்லி கேட்க, லீவ்லாம் கிடையாது என்னோட வேலை முடிஞ்சதுன்னு சொல்ல, வாவ் சூப்பர் சூப்பர் அப்படியா ஜாலியாக இருக்குது, உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் பேக்கை வாங்கி பார்க்குறான். அதில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது ஃபுட்ஸ்லாம், அதாவது குக் பண்ணுறக்கான வெஜிடபிள்ஸ்லாம். நீ இல்லையா தனியாக இருக்கும்போது சிம்பிளாக போதும்னு நினச்சேன், இதுக்கப்புறம் நீ வந்துட்டீல உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் குக் பண்ணி தருவேன் சரியா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணத்தை பிடிச்சி அப்படியே கொஞ்சிட்டே இருக்க, நிறைய வெயிட் லாஸ் பண்ணிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, ரொம்ப நாளாக நீங்கள் என்னை பார்க்கல அதனாலன்னு சொல்லி அவன் சொல்கிறான். ம் சரி சரி ஓகே ஓகே வா வா உனக்கு நல்லா சமைச்சு தரேன்னு சொல்லி அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அம்மா அங்கே போய் நல்லா குக் பண்ணி வச்சிருக்கா, அது எல்லாத்தையும் டேபிள் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக இவன் சிஸ்டர் ஒருத்தி இருப்பாள், அவ அங்கே அப்படியே வரா. சிஸ்டர்னா ஓன் சிஸ்டர் கிடையாது, இவன் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு சிஸ்டர். ஸோ அவள் வந்தோடனே ஆன்ட்டி பசிக்குது பசிக்குது அப்படின்ட்டே உள்ள வரா. வந்த உடனே ஜியாங் அங்கே பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. ஏய் ஜியாங் நீயாடா அப்படின்னு சொல்லி அவள் பக்கத்தில் போய் அப்படியே பேசுகிறா. உன்னை வீட்டில் எதிர்பார்க்கவே இல்லை, உனக்கு இன்னைக்கு லீவா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒர்க்கு முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஐ ஜாலி, இன்னைக்கு ஒர்க்கு முடிஞ்சுதா, அப்போ இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒயின் ட்ரிங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்க சரின்னு சொல்ல, ஆன்ட்டி ஆன்ட்டி நான் ஜப்பான்லேருந்து ஒயின் வாங்கிட்டு வந்தேனே அது எங்கே இருக்குது, முடிஞ்சுதா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க, முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன், சரி சரி பரவாயில்ல இருந்தால் நாங்கள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆ அவன் ஜாப் முடிஞ்சுதா, ஆமாம் ஆமாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க. இதை கேட்கும்போது அதாவது அவள் ஹாப்பியாக இருக்கிறது புரியுதுல, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஜியாங் ஃபீல் பண்ணிட்டு நிற்க சேம் டைம் அடுத்து இங்கே யாங்கை தான் காட்டுறாங்க. யாங்க்கு சாப்பிடவே பிடிக்கல அந்த ஃபுட்டெல்லாம், அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இவன் எழுதி வச்ச பேப்பரை வேற அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிறான். இவனுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணான்ல அதெல்லாம். ஸோ அதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக் எல்லாம் யோசிச்சு பார்க்குறான். உனக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்க, நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், இதுக்கப்புறம் என்ன பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னது. இவன் லிப்ஸில் இருக்க சாப்பாடை அவன் அப்படியே எடுத்தது. அதுக்கப்புறம் இவனுக்காக ஒன்று ஒன்று அவன் பார்த்து பார்த்து பண்ணது. இவனுக்கு அந்த சாப்பாடு தொண்டையில் மாட்டிக்கிச்சுல இவனோட அந்த அலர்ஜிக் ஃபுட்டு. ஸோ அப்போ இவனை பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது, அந்த மலையில் அடிபட்டு கீழே விழுந்தப்ப அவனை டேக் கேர் பண்ணி பார்த்து தூக்கிட்டு போனதுன்னு ஒன்று ஒன்று இவன் கண்ணு முன்னாடி வருது. அதெல்லாம் யோசிக்கும் போது அப்படியே யாங்குக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே நம்ம அவனை இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம், இருந்தாலும் அவன் நம்மளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டான், அடிப்பட்டப்ப அவன் தானே கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்க. சேம் டைம் அடுத்து ஜியாங்கும் ஜியாங்கும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான் இவனை நினச்சி. ஸோ இப்படியே இவங்க மூமெண்ட் போயிட்டு இருக்க ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி மட்டை ஆயிட்டான். ஒரு வழியாக அம்மா கொண்டு வந்து அவனை படுக்க வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவன் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லை, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு மேலே ஆல்கஹால் போனால் அவங்க அப்பா மாதிரி இப்படி தான் மட்டையாயிடுவான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, அவன் இருக்கான் பார்த்தியா, மனசில் எது இருந்தாலும் வெளியவே சொல்ல மாட்டான், மனசுக்குள்ளேயே வச்சுப்பான். உண்மையாகவே அவன் அவன் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தானா இல்லை வேலையை ஃபுல்லாக விட்டுட்டு வந்தானா அதுதான் தெரியல அப்படிங்கிற மாதிரி அம்மா ஃபீல் பண்ண, எனக்கு எதுன்னு தெரியல, அவன் என்கிட்ட சொன்னது வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னு சொன்னான், அது மட்டும்தான் தெரியும்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. அவன் எப்பயுமே மனசில் ஏதாவது இருந்தால் டக்குன்னு சொல்லிட மாட்டான், இப்படி தான் இருப்பான். ஆமாம் அவனை பற்றி நம்ம கவலைப்படுவோம்னு சொல்லி சொல்லாமல் இருக்கலாம், அவனோட தப்புன்னு எதுவுமே கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இவனை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாவம்ல அவன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அம்மா அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை நான் தான் பார்த்து கண்டுபிடிக்கணும், ஸோ என்னால் முடியலன்னு சொல்லி ரொம்ப அம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் என்னமோ நடந்திருக்கு, எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்லாம் இவனுக்கு கொடுத்துருக்காங்க, பட் அதை பற்றி தான் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
விடுங்க, எல்லாமே சரியாயிரும் ஆண்டி, நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. இது யாரோட தப்பும் கிடையாது, இது அவனோட தப்பா இல்லை, நம்ம தப்பும் இல்லை, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மாக்கு ஆறுதலாக அவங்க பேசிகிட்டே இருக்க, நீ சொல்கிறது கரெக்டு தான், கண்டிப்பாக அதெல்லாம் திரும்ப வராது, இருந்தாலும் இப்போ இருக்க லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்கிற மாதிரி இருக்க. சேம் டைம் மார்னிங் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கா யாங்கு. கரெக்டாக சேங்க அவன் பக்கத்தில் வந்து இதெல்லாம் அப்புறம் சாப்பிடு, முதல்ல இதெல்லாத்தையும் பாரு அப்படின்னு சொல்லி பேப்பர்ஸ் கொடுக்க, நீ அதை பிடுங்கிட்டா என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, நான் ஆர்டர் பண்ண போகிறேன்னு சொல்ல ஃபோனையும் பிடுங்கிட்டான். இப்போ ஃபோன் என் கையில் இருக்குது, முதல்ல இது எல்லாத்தையும் ஃபைலை பாரு, செக் பண்ணு, அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்ல, என்னோட இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இங்கே பாரு குடுன்னு சொல்ல, நீ உண்மையாகவே யூஸ்லெஸ்ஸாக இருக்க, சொல்கிற வேலையே பார்க்க மாட்டியான்னு சொல்ல, போதும் போதும் அட்வைஸ் பண்ணுது, எனக்கு ஃபோனை கொடு, எனக்கு பசிக்குது, நான் சாப்பாடு ஆர்டர் பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு பிரசிடென்ட் உன் மேலே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நீ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு செங்க சொல்ல, நான் அந்தளவுக்கு வார்த்தெலாம் கிடையாதுப்பா, சரியா உனக்கு என்ன வேணும், ஓஃபோ ஆர்டர் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். வேணாமா, வேற என்ன வேணும், எனக்கு பசிக்கவே இல்லைன்னு சொல்ல, ஓ பசிக்கலையா, இப்போ மட்டும் ஜியாங் இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறான். வேணா போய் கூட்டிட்டு வாயேன் அப்படிங்கிற மாதிரி செங் சொல்ல, ஆமாம் இல்லை சூப்பர், அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஜியாங் வீட்டுக்கு போகிறான். டோரை ஓப்பன் பண்ணனு இவன் நிற்கிறத பார்த்துட்டு ஜியாங் அந்த பக்கம் ஓடி போக, அடப்பாவி அவன் என்னத்தானே பார்த்துட்டு கதவை சாத்திட்டு போயிட்டானா, ஏன்டா என் மூஞ்சியை பார்த்தா கதவை சாத்துற அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அங்கேயே நிற்கிறான். அப்படியே உள்ள வர அம்மா கேட்குறாங்க ஜியாங் கிட்ட, யாரோ வந்த மாதிரி இருந்தது, ஏன் டோர் ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் லாக் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, மிஸ்டர் யாங் தான் வந்திருக்காருன்னு சொல்ல, யாங் உன்னோட பாஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு தலையாட்டுறான். ஓ அப்படியா, நீ சொன்ன உன்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்னு, அப்புறம் எதுக்கு அவர் உன்னை பார்க்க வந்திருக்காருன்னு சொல்லி கேட்க அவன் அமைதியாக இருக்கான். அம்மாவுக்கு லைட்டாக புரியுது, ஏதாவது நடந்ததாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துன்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே இல்லை இல்லைன்னு தலையாட்டுறான். ஏய் உண்மையை சொல்லு, நீ உன்னோட ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தியா, ஒரு வேளை அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்தியா, அப்படி இல்லைன்னா சண்டை எதுவும் வந்ததான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லைன்னு தலையாட்டிகிட்டே இருக்கான். எனக்கு புரிஞ்சிச்சு, இந்தா ஓடி போய் சால்ட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி காசை கையில் கொடுக்குறாங்க. அது நானா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கே போ போ போன்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ணிட்டு அவனை பிடிச்சி வெளியே தள்ள, அவன் போக மாட்டேன்னு உள்ளே வரான். போ போ சீக்கிரம் போ, எனக்கு சால்ட் ஒரு உடனே வேணும், சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துடு சரியா, எனக்கு என்ன சால்ட் வேணும்னு உனக்கு தெரியும்ல, என்ன பிராண்ட் எனக்கு பிடிக்கும்னு தெரியல, லேட் ஆனாலும் பரவாயில்ல வாங்கிட்டு வா, அர்ஜென்ட்லாம் கிடையாதுன்னு சொல்ல, நான் வேணா இவன் கூட போய் சால்ட் வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே ஓகே கிளம்புங்க, ரெண்டு பேரும் போங்க, பொறுமையா வாங்க, அர்ஜென்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அம்மா டோர் லாக் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டாங்க. அடுத்து இங்கே ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே யாங் வந்து ஜியாங் பின்னாடி போகிறான். ஒரு டாக் ஃபாலோ பண்ணிட்டு போகும்ல அந்த மாதிரி. இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி டென்ஷனா அப்படியே ஜியாங் நின்று அவனை பார்க்குறான். மொபைலில் டைப் பண்ணிட்டு, நீ கவலைப்படாத, நான் செங்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னால் பேசவும் முடியாது கேட்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் வந்தேன், இதை பற்றி பேசலாம் நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவன் டைப் பண்ணுறான். அப்படியாங்கிற மாதிரி அமைதியாக ஜியாங் நின்றுட்டு இருக்க பக்கத்தில் ஒரு சின்ன சேர் மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து அப்படி டெஸ்க் மாதிரி இருக்குது, அதை அப்படியே க்ளீன் பண்ணிட்டு இங்கே உட்காருவியா அப்படிங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க, அவனும் சரி ஓகே என்னமோ சொல்ல வராங்கிறதுக்காக அப்படியே உட்கார, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. உன்கிட்ட ஒன்று காட்டுறேன்னு ஐபேடில் ஓப்பன் பண்ணுறான். சாரி, நான் உன்னை யூஸ் பண்ணிட்டு போனது ஏன் தப்பு தான், I'm sorry அப்படின்னு அதில் டிராயிங்கோட எழுதியிருக்கு. அதுக்கு அடுத்தது அப்படியே அவன் அதை மூவ் பண்ண, அடுத்தது என்ன நடந்தாலும் சரி நான் உன்னை தப்பாக ஜட்ஜ் பண்ணது என்னோட தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. I'm sorry, ரொம்ப ரொம்ப சாரி, நான் வேணும்னு இது பண்ணலை, என்னோட மன்னிப்பை நீ ஏற்றுப்பியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். மறுபடியும் என்னை பார்த்துக்க நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க அதை பார்த்துட்டு லைட்டாக ஜியாங் சிரிக்கிறான். அப்படியே கீழே உட்காந்து என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கண்ணால் பேசும் பெண்ணே என்னை மன்னிப்பாயோ அந்த பாட்டு வர மாதிரி அப்படியே மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்க அப்படியே அவனை பார்த்து ஃபீல் பண்ணிட்டே ஜியாங் அப்படியே உட்காந்துருக்கான். ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வேணும்னு எதுவும் பண்ணல, எனக்காக என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல இவன் மனசு லைட்டாக மாற ஆரம்பிக்குது போல. ம் சரி ஓகே, அந்த டிராயிங் எல்லாம் நீயே பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கு டிராயிங்னா ரொம்ப பிடிக்கும், அந்த டிராயிங் எல்லாம் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்கிறான். ம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சார் டைப் பண்ணுறாரு, நீ எதுக்கு ஓடி போகணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லி காட்ட அதை பார்க்கும்போது அப்படியே யாங்க்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வர மாதிரி இருக்குது. அவன் அப்பா பேசினது, இங்கே பாரு இந்த ஃபேமிலியை பற்றி உனக்கு தெரியும், தாய்வானில் போய் நான் கொடுக்குற வேலையை நீ முடிச்சுட்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. உன்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியாதுடா அப்படின்னு தம்பி சொல்லி அண்ணன் சொல்லியிருப்பான், கசின் சொல்லியிருப்பான். எல்லாரும் உன்னை பற்றி என்ன பேசுகிறாங்க தெரியுமா, நீ யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சேங் சொல்லியிருப்பான். அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க ஐபேடில் எழுதுறான், என் அப்பாவுக்கு இந்த வேலையை நான் பண்ணணும்னு ஆசை, பட் எனக்கு இது பிடிக்கல, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் கசின் கிட்டே இந்த ஒர்க்கை நான் கொடுத்துடணும்னு நினைக்கிறேன், அவன் ரொம்ப நல்லவன், அவன் கேப்பபிள் ஆனவன், ஆனால் என் அப்பாவுக்கு அது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவன் டைப் பண்ணியிருக்கான். அதை பார்த்துட்டு சரி ஓகேன்னு அதை டெலீட் பண்ணிட்டு நீ உன் அப்பா கிட்ட உனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணி அதாவது எழுதி அதை அப்படியே அவன்கிட்ட காட்ட அதை பார்த்துட்டு நான் சொன்னாலும் அவர் அதெல்லாம் கேட்க மாட்டார், ஏன்னா அவருக்கு தேவை அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் செய்யணும், அதனால அவர்கிட்ட எதிர்த்து என்னால் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே கண்டினியூவாக இவனும் எழுதுறான். எழுதிட்டு ரவுண்டு பண்ணி அதை அப்படியே காட்டுறான். நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு யூஸ்லெஸ் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துட்டு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, உனக்கு உன் அப்பானா ரொம்ப பிடிக்கும், உன் அப்பாவை நீ ரொம்ப லவ் பண்ணுற, ஸோ அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி இப்படியே ஜியாங் யாங் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டைப் பண்ணி அப்படியே பேசிகிட்டு இருக்க மறுபடியும் என்னை பார்த்துக்க நீ வருவியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங் கேட்குறான். அதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்போ தான் உன் காலு ஃபுல்லாக சரியாயிடுச்சே அப்புறம் நான் எதுக்குன்னு சொல்லி கேட்க, இன்னும் எனக்கு அடிபட்டிருக்குப்பா, இங்கே பாரு நெத்தியில் அடிபட்டிருக்கு, கையில் பார்த்தியா, அப்புறம் இந்த சைடில் அடிபட்டிருக்கு, நிறைய இடத்துல இருக்குது தெரியுமா, ஸோ அதனால நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்ல டக்குன்னு எஞ்சி அவன் அந்த பக்கம் போகிறான். எங்கே போகிற நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி யாங் ஃபீல் பண்ணிட்டு அவன் கையை பிடிக்க மொபைலில் ஏதோ டைப் பண்ணி இந்தா அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதில் பார்த்தா நான் என்னோட லக்கேஜ் போய் முதல்ல எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி இருக்க அதை பார்த்து நீ யாங்க்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அப்பா இப்போ தாப்பா நிம்மதியாக இருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து சேம் டைம் ஆஃபீஸில் காட்டுறாங்க. ஸோ ப்ராஜெக்டாக வந்தாங்கல்ல அதை தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் காட்டணும்ல. அங்கே நம்ம சேங்கு தான் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு மீட்டிங்கை முடிச்சிட்டு இருக்க ஒரு பையன் வரான். வந்து இந்தாங்க எனக்கு டீ ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ரொம்ப நல்லா இருந்தது டீ, எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்ல சிரிச்சுட்டே அப்படியே அந்த ஆள் அந்த பக்கம் போயிட்டான். அவன் சிரிச்சுட்டே போகிறத பார்த்துட்டு சேங்கு இதில் என்னமோ இருக்குன்னு சொல்லி ஃபைலை பார்க்க அடியில் ஒரு ஸ்டிக்கி நோட்டு.
பத்தரை மணிக்கு ரூம் நம்பருக்கு வா, உனக்கு கண்டிப்பாக ஹோட்டலில் ஒரு ட்ரீட் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இதை பார்க்கும்போது நம்ம சிஸ்டருக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அவன்கிட்ட இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதில் உனக்கு என்னப்பா பிரச்சனை, அவன்கிட்ட நான் பேசுறதுனால உனக்கு என்ன, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி உன் ஆட்டிடியூடு கொஞ்சமாக அதை மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே செங்கு சொல்ல, நான் எதுக்கு என் ஆட்டிடியூடை மாற்றிக்கணும், அதெல்லாம் மாற்றிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவ அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாகவே பேசிகிட்டு இருக்கா. ம் சரி சரி ஓகே ஓகே, உன் பாஸ் என்னாச்சு, சரியாயிட்டாரா இல்லையான்னு சொல்லி கேட்க, ம் பாதி பாதி சரியாயிட்டே இருக்காங்க, சரி அவங்களுக்கு வேலை தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பேச, சேம் டைம் இங்கே யாங் ஜியாங் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஜியாங் ஏதோ குக் பண்ணிட்டு அதை யாங் கிட்ட வைக்க, அதில் அவனுக்கு பிடிக்காதது ஒன்று இருக்குது, நீ வேணும்னு தானே இதில் க்ரீன் பெப்பர்ஸை போட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் டைப் பண்ணி காட்டுறான். நீங்கள் என்ன சொன்ன, நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னீல, அப்போ இதை சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஜியாங் சொல்ல, ஏ ஏன்டா இப்படி படுத்துற, பாதி வேணா சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் முடியாது, இதில் இருக்க ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவனும் கையை காட்டுறான். அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி அப்போ நான் இதை சாப்பிட்டுட்டா நீ என்னோட பிரதர் ஆயிடுவேன் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க, அவனும் சிரிச்சுட்டே இருக்கான். ஐயோ இதை வேற சாப்பிடணுமான்னு சொல்ல, ஃபுல்லாக சாப்பிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி மறுபடியும் டைப் பண்ணி காட்டுறான். ஆமாம் ஒரு நிமிஷம் இரு, இப்போ நான் பேசுனது உனக்கு எப்படி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, லிப் ரீடிங் லிப் ரீடிங்கை வச்சு தான் சொன்னேன்னு சொல்ல, உனக்கு லிப் ரீடிங் தெரியுமான்னு சொல்ல ஆமான்னு தலையாட்டுறான். ஏடா அப்புறம் எதுக்கு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அப்போ நான் இவனை பற்றி பேசின எல்லாத்தையுமே அவன் கேட்டிருக்கானான்னு சொல்ல, அந்த பார்க்கில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்களே, ஸோ அப்போ இவன் லிப் ரீடிங்கை வச்சே அவன் இவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அதுக்கு தான் இவன் பதில் சொல்லியிருப்பான். ஸோ அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. அடப்பாவி, அப்போ சொல்லியிருந்தா நான் இதுக்கு முன்னாடி உன்கிட்ட இவ்வளோ டைப் பண்ணி பேசியிருக்க வேணாமே அப்படின்னு சொல்ல, நீ சொன்ன எல்லாமே எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட உன் கூட நான் அவ்வளோ க்ளோஸாக இல்லை, இப்போ க்ளோஸ் ஆனனால நீ என்ன பேசினாலும் அது எனக்கு அப்படியே புரியும்னு சொல்ல, அடப்பாவி அப்போ நான் செங்கிட்ட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பேசினேன் அது எல்லாமே உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு போகும்போது, அதாவது இவனை ஜாபுக்கு கூப்பிட போகும்போது பேசியிருப்பான்ல, அதெல்லாம் உனக்கு கேட்டிருக்கு போல. அவனும் ஆமாங்கிற மாதிரி அப்படியே தோள்பட்டையை மட்டும் தூக்கி சிரிக்க, அடப்பாவி இப்போ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் வேக வேகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறான். வேணா விடு குடுன்னு சொல்லி இவன் வாங்கலான்னு போக, இல்லை இல்லை இதை சாப்பிட்டா நீ என்ன ஃப்ரெண்டான்னு சொல்வில, ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னா சாப்பிட்றேன்னு சொல்லி அவனுக்கு பிடிக்காதது கூட வேக வேகமாக சாப்பிட்டு ஒரு வழியாக ஃபினிஷ் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறான். இப்போ எல்லாத்தையும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கிற மாதிரி காட்ட, அதை பார்க்கும்போது ஜியாங்கே ஷாக்காக இருக்குது. பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டை காலி பண்ணிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, இப்போ நீ சொன்னபடி நான் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீ என்னோட ஃப்ரெண்டு, அப்புறம் என்னோட பிரதர் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆமான்னு சொல்லி தலையை லைட்டாக தடவி தரான். அதை பார்த்துட்டு நீ என்ன என்ன குழந்தைன்னு நினச்சியா, குழந்தைய பார்க்குற மாதிரியே என்னை பார்க்குறியடா அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்ல, ஆமான்னு சொல்லி மறுபடியும் அவன் சிரிக்கிறான். ஸோ இதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜியாங்க்கும். சேம் டைம் அடுத்து நம்ம செக்ரட்டரி ஜெங்கை தான் காட்டுறாங்க.
ஜெங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பேசிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். சரி ஓகே கார் ஆன் பண்ணி போகலான்னு சொல்லி பார்க்கும்போது பின்னாடி இருந்து வேக வேகமாக ஒருத்தன் வரான். அவன் வேற யாரும் இல்லாமல் சின்ன பையன்தான். ஓடி வந்து இன்னைக்கு என் கத்தியை குடுறா அப்படின்னு சொல்லி கழுத்தில் கட்டி பிடிச்சிட்டு கேட்க, டேய் நீலாம் நான் ரவுடியாடா, ஏன்டா ரவுடின்னு சொல்லிட்டு இருக்க, நீலாம் ரவுடியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து செங் காமெடி பண்ணிட்டு இருக்கான். மறுபடியும் வந்துட்டு போல இருக்குன்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு நீ ஒருத்தர் கொலை பண்ண வந்திருக்கன்னு என்னால் நம்ப முடியல, உனக்கு இதெல்லாம் வராதுப்பா விட்டுரு, அதாவது இந்த மாதிரி சண்டை போட வரும்போது இப்படி கத்தவெல்லாம் கூடாது, அமைதியாக ஹேண்டில் பண்ணணும், நீ பாரு கத்திக்கிட்டே இருக்க, இப்படி கத்திட்டே இருந்தா அடுத்தவங்களுக்கு நீ எதுக்கு வந்திருக்கன்னு சொல்லி தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்ல, என்னை விடு என்னை விடு எனக்கு கை வலிக்குது விடு அப்படின்னு சொல்ல அவன் விடுற மாதிரி தெரியல. நீ உண்மையாகவே ஒரு ஸ்டூபிட்டான்னு சொல்ல வாயை மூடு அப்படின்னு சொல்லி அவன் கத்துறான். அவன் கழுத்துல கை வச்சு அப்படியே ஒரு மாதிரி கழுத்தை அழுத்திட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணு, உன்னோட செக்ஸ் ஸ்கில் ரொம்ப மோசம், அட்லீஸ்ட் இதாவது கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்ல அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே அவன் தலையை இவன் தலையில ஒரு அடி அடிக்க அப்படியே அந்த பக்கம் போய் செங்கு விழுகிறான். உன்னை கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு வேக வேகமாக ஷின் அந்த பக்கம் போக அவனை பார்த்து சிரிச்சுட்டு இவன்லாம் கொலை பண்ண வந்திருக்கானாங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டு சார் அப்படியே அந்த பக்கம் போக சேம் டைம் இன்னொருத்தனை காட்டுறாங்க. அப்படியே யாருக்கோ ஃபோன் பண்ணி ஆல்ரெடி நான் செங்கை பார்த்துட்டேன், யாங்க இருக்க இடத்தையும் சீக்கிரம் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கான். யார் யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு புரியல. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாங்க அடிக்க ஒருத்தன் வந்தான்ல அவனோட ஆளுகளை ஒருத்தனாக தான் இவன் இருப்பான்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.